நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். பொதுவாக மூன்று விதமான கட்டணங்கள் மனித வாழ்க்கையில் நம்ம வந்து சேவைகளுக்காக செலுத்துவோம். வந்து சேவை கட்டணம், சர்வீஸுக்கு டேக்ஸ் அப்படி கட்டுவோம், வரி, ஃபீஸ் கட்டணம், ஆஃபர் காணிக்கை, நம்ம விரும்பி கொடுக்குறது டொனேஷன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மூன்று விதமான கட்டண பரிமாற்றங்கள் நம்முடைய லைஃப்பில் இருக்கும். இப்போ ஒரு ரயில்வே நிலையத்தில் போய் ரயில் பயணத்திற்காக நம்ம வந்து என்ன செய்கிறோம்? கட்டணம் செலுத்துகிறோம், ஃபீஸ், அதற்கான அமௌண்ட். அதே போல் ஒரு கோயிலுக்கு சென்று ஒரு சர்ச்சிலேயோ ஒரு மசூதியிலேயோ ஒரு ஆலயங்களுக்கோ போய் நம்முடைய விருப்பப்பட்ட தொகையை ஆஃபர் நம்ம விரும்பி செலுத்துகிறோம், ஒரு காணிக்கையாக செலுத்துகிறோம், ஒரு உண்டியல் வச்சுருப்பாங்க. அடுத்ததாக அரசு துறைகளில் மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனங்களில் சில சேவைகளை பெறுவதற்காக கட்டணத்தை செலுத்துவோம், ஃபீஸ், அதற்கான கட்டணம் ஃபீஸ். இப்போ ஒரு பல்கலைக்கழகத்தில் படிக்கிறோம், கல்லூரிகளில் படிக்கிறோம், பள்ளிகளில் படிக்கிறோம். அப்படி படிக்கிற பொழுது தேர்வுக்கான நம்முடைய அரசு தேர்வுகளை எழுதுறதுக்கு கட்டணம் செலுத்துவோம், ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் செலுத்துவோம். அந்த ஃபீஸை வச்சு அதில் கலெக்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை வச்சு வேல்யூவேஷன், அந்த தேர்வு மதிப்பெண் போடுவதற்காக வேல்யூவேஷன் பண்ணுவாங்க, மதிப்பெண், அதற்கு அதற்கான அந்த கட்டணம். இது அனைத்துமே ஃபீஸில் வரும், டேக்ஸில் வராது. சில டேக்ஸஸ் நிறைய இருக்குது. என்னென்ன டேக்ஸஸ் நிறைய இருக்குது. ரோட் டேக்ஸ், ஜிஎஸ்டி இருக்குது, வேட் வரி இருக்கிறது, இன்கம் டேக்ஸ் இருக்கிறது, கமர்ஷியல் டேக்ஸ் இருக்கிறது, சேல் டேக்ஸ் இருக்கிறது, ஹவுஸ் டேக்ஸ் இருக்கிறது, வாட்டர் டேக்ஸ் இருக்கிறது, மின் கட்டணம். அது வந்து எலக்ட்ரிக்கலில் பொறுத்த மட்டும் நுகரக்கூடிய கன்சியூம் பண்ணுற பவருக்கு ஏற்ற டேக்ஸ் கிடையாது, அது வந்து ஃபீஸ், கட்டணம் தான், அது கட்டணத்துக்குள்ளே வந்துடும். அப்போ கட்டணம் தனி, ஃபீஸ் என்பது தனி, டேக்ஸ் என்பது தனி, காணிக்கை ஆஃபர் டொனேஷன் என்பது தனி. இந்த மூன்று விதத்தை வந்து பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் எதுக்கு வந்து நம்ம வந்து கன்சியூமர் ஃபோரம், நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத ஆஃபர் செலுத்துகிறேன். நான் ஒரு கோயிலுக்கு விரும்பி ஒரு கட்டணத்தை சாரி ஒரு டொனேஷனை கொடுத்துறேன், பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன், அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன், காணிக்கையாக செலுத்துகிறேன். அந்த காணிக்கையாக செலுத்தியதற்காக நான் அந்த கோயில்லையோ சர்ச்சிலேயோ மசூதியிலையோ போய் எனக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், நான் இவ்வளவு ரூபாய் டொனேஷன் கொடுத்துருக்குறேன், எனக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் தரணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. அல்லது அந்த ப்ரிஃபரன்ஸை கேட்டு ஒரு நீதிமன்றத்தில் போய் முறையிட முடியுமா அப்படின்னா முடியாது. புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் விரும்பி அந்த கோயிலுக்கு செய்தேன், அப்போ நம்ம கேட்க முடியாது. சரி, டேக்ஸ் என்பது என்னென்னா அரசாங்கம் விதித்து சட்டத்தால் லெஜிஸ்லேஷனில் மத்திய அரசாக இருந்தால் சென்ட்ரல் லெஜிஸ்லேஷன் லோக்சபா ராஜ்யசபாவில் ஒரு சட்டத்தை இயற்றி இந்த பர்பஸுக்கு இன்ன வரி நீங்கள் செலுத்த வேண்டும் என்று, அது கட்டாயம் சட்டத்தால் விதிக்கப்பட்ட வரி. அதை சட்டத்தால் நாம் விதிக்கப்பட்ட வரியை அந்த பயன்பாட்டை பெறுகிற பொழுது அரசிடமிருந்து அதற்கான தொகையை செலுத்தித்தான் ஆக வேண்டும். நான் இவ்வளவு ரூபாய் வரி செலுத்தி இருக்கிறேன் என்று அதற்காக நான் இவ்வளவு தூரம் நீங்கள் இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி உரிய நீதிமன்றத்துக்கு போகலாம், தப்பு கிடையாது. இப்போ ஒரு ஊராட்சி மன்றம், அந்த ஊராட்சி மன்றம் குடிநீர் வரி பெறுகிறது, ஹவுஸ் டேக்ஸு பெறுகிறது. அப்போ குடிநீர் வரியை பெறுகிற பொழுது அந்த குடிநீரை முறையாக அந்த வீடுகளுக்கு செலுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? அந்த பஞ்சாயத்துக்கு இருக்கிறது. அப்போ அந்த பஞ்சாயத்து குடிநீர் வரியை பெற்றுக்கொள்கிற ஒரு குடிமகனுக்கு முறையாக குடிநீரை தரவில்லை என்றால் அந்த குறைபாட்டிற்காக அவர் ஒரு ஹைகோர்ட்டில் போய் கேஸ் போட முடியும். இது இது purpose. Income tax department, commercial tax, விற்பனை வரி எல்லாம் இருக்குது. இருந்துச்சுனாலும் கூட முறையான அதெல்லாம் வந்து நாம் தனிப்பட்டு பர்சனலாக நாம் வருமானத்தை ஈட்டுகிற எவ்வளவு வருமானத்தை ஈட்டுகிறோமோ அதை பொறுத்து அரசாங்கம் நிர்ணயித்த ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் நிர்ணயித்த வருமான வரியை செலுத்தணும். கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டு கமர்ஷியல் வரியை செலுத்தணும். விற்பனை வரி சேல் டிபார்ட்மெண்ட்டு சேல் டேக்ஸு தெ செலுத்தணும். வேட் வரி மதிப்பு கூட்டு வரி செலுத்தணும். ஜிஎஸ்டி நம்ம வாங்குகிற பொருளுக்கு ஏற்ற ஜிஎஸ்டி செலுத்தணும். இந்த மாதிரியான வரி வகைகளை பொறுத்தோம். அப்போ அதே மாதிரி தொழில் வரி, நிறைய பேர் தொழில் செய்வாங்க, ஆசிரியர்களாக இருப்பாங்க, இண்டஸ்ட்ரி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த தொழில் வரியை நம்ம செலுத்தணும். இது அனைத்துமே அரசால் நிர்ணயிக்கப்பட்ட வருமானத்திற்கு ஏற்ற வரி செலுத்தணுங்கிறது சட்டம். சட்டத்தால் இயற்றப்பட்ட வரியை செலுத்துகிற பொழுது அதில் குடிநீர் வரி போன்ற சில விஷயங்களை தவிர்த்து வேறு எதுலையும் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. ஏன்னா அது சட்டம் இயற்றி இவ்வளவு வாங்குறாங்கன்னு பர்சன்டேஜ் கொடுத்துறோம்.
சரி, எப்பொழுது சர்வீஸ் குறைபாட்டிற்காக கன்சியூமர் ஃபோரம் போகலாம்? சேவை குறைபாடு என்பது என்னென்னா, நம்மக்கிட்ட ஒரு ஃபீஸை வாங்கி நாங்கள் இந்த சேவையை செய்கிறோம் என்று வருகிற பொழுது அதில் குறைபாடு டிஃபால்ட் ஏற்பட்டால் அந்த குறைபாட்டிற்காக, அந்த டிஃபால்ட்டுக்காக நாம் நுகர்வோர் நீதிமன்றம் செல்லலாம். எது எதுக்கு போகலாம்? ஒரு ரயில்வேல டிக்கெட் எடுக்கிறீங்க, டிக்கெட் எடுத்து ரயிலில் போகிறீங்க. அப்படி முன்பதிவு செய்து போகிற பொழுது முன்பதிவு செய்த பொழுதே நமக்கு வந்து மாலை நேரத்தில் டிஃபன் வேணும், மாலை நேரத்தில் டீ ஸ்நாக்ஸ் வேணும்னு பதிவு பண்ணிட்டோம்னா அந்த டயத்துக்கு அந்த டீ ஸ்நாக்ஸு, அதே போல் அங்கே போர்வை வசதி, தலையணை வசதி, சிறுநீர் கழிக்கிற வசதி, டாய்லெட் போகிறதுக்கான வசதி, இது எல்லாம் ப்ராம்ப்டாக இருக்கணும். இபி சப்ளை கரெக்டாக இருக்கணும், இந்த எலக்ட்ரிக் சப்ளை கரெக்டாக இருக்கணும், லைட்டிங் வசதி இருக்கணும், ஃபேன் இருக்கணும், ஏசியாக இருந்தால் ஏசி கோச்சாக இருந்தால் ஏசி ப்ராம்ப்டாக இருக்கணும். இது எல்லாமே நாங்கள் சர்வீஸ் பண்ணிடுவோம், இந்த சேவையெல்லாம் நாங்கள் தந்துடுவோம் சொல்லி தான் நம்மக்கிட்ட என்ன செய்கிறாங்க, நம்மக்கிட்ட ஃபீஸ் வாங்குறாங்க, நம்மளும் அமௌண்ட்டை கட்டுறோம். அப்போ அந்த அதில் ஏதேனும் சேவை குறைபாடு இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், நுகர்வோர் நீதிமன்றத்திற்கு செல்லலாம். அதே மாதிரி வேறு எங்கெங்கெல்லாம் ஃபீஸ் கட்டுறோம்? தேர்வு கட்டணம் கட்டுறோம். தேர்வு கட்டணம் கட்டுற மாணவர்களுக்கு முறையாக தேர்வு நடத்தலை. தேர்வு நடத்துகிற பொழுது சரியான பேப்பர், அதாவது மைய ஊறுற பேப்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கத்தில் எழுதுறது அப்படியே பின்பக்கம் தெரியுது. இதனால் என்னுடைய மதிப்பெண் குறைஞ்சு போச்சு, எழுத்து அழகில்லாமல் போச்சுன்னு சொல்லி ஒரு மாணவர் கன்சியூமர் ஃபோரம் போக முடியும். அவருடைய பேப்பர் சரியாக வேல்யூவேஷன் பண்ணலை, அவருடைய பேப்பரு விடுபட்டு போச்சு, அவர் ஒரு பக்கம் பேப்பரை வேல்யூவேட் பண்ணலை அப்படின்னாலும் கூட நான் இவ்வளவு தூரம் இவ்வளவு பணம் தேர்வுக்காக செலுத்தி இருக்கிறேன், இதில் இப்படி மோசமான பேப்பரை கொடுத்தாங்க, மைய வந்து அப்படியே பின்பக்கம் தெரிஞ்சிச்சு, இதனால் நான் மதிப்பெண் எடுக்க முடியலை, என்னுடைய மதிப்பெண் குறைஞ்சிருச்சு, எனக்கு மன அழுத்தம் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பேப்பர் வேல்யூவேஷனில் மதிப்பீடு செய்யலை ஒரு பக்கத்தை விட்டுட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரியான குறைபாட்டுக்காக கூட அவர் சேவை குறைபாடு கருதி நுகர்வோர் நீதிமன்றம் போகலாம் பள்ளி கல்வித்துறைக்கு எதிராக. காரணம், சேவைக்காக கட்டணத்தை செலுத்தி இருக்கிறார். இது பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இது டெக்னிக்கல் எஜுகேஷனாக இருந்தாலும் எந்த டிபார்ட்மெண்ட்டாக கூட இருக்கலாம், போகலாம். அடுத்து ரொம்ப முக்கியமாக சாமானிய மக்களுக்கான ஒரு வார்த்தை, ஒரு முக்கியமான சட்டம் என்னென்னா, சாமானிய மக்கள் அதிகமாக வருவாய்த்துறையில் போய் என்ன செய்வாங்கன்னா, எண்ணூறுரூவா ஒரு சர்வே நம்பருக்கு, ஒரு புல எண்ணுக்கு எண்ணூறுரூவா கட்டி சர்வே பண்ணுறதுக்கு மனு கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப அதிகமாக நடக்கும். அப்போ அங்கே நம்ம என்ன ஆயிடுறோம், சேவைக்காக பணத்தை கட்டுறோம். எந்த சேவை? தன்னுடைய நிலத்தை அளந்து தர வேண்டும் என்கின்ற சேவைக்காக ஒரு சர்வே நம்பருக்கு எண்ணூறு ரூபாய் கட்டணம் அளந்து தருவதற்காக செலுத்துகிறோம். அப்படி அளந்து தருவதற்காக செலுத்துகிற பொழுது அதிகபட்சம் ஒரு மாத காலத்திற்குள்ளாக அந்த பிற்கா சர்வேயரோ தலைமை நில அளவையரோ சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் சகிதமாக வந்து அளந்து கொடுக்கணும் அந்த மனுதாரருக்கு. அவ்வாறு முப்பது நாளுக்குள்ளே அளந்து கொடுக்கவில்லை என்றால் அவர் என்ன செய்யலாம்? அந்த மனுதாரர் ஏற்கனவே கட்டிய சலானுடைய நகல் வச்சு வட்டாட்சியருக்கு மனு செய்யலாம் அல்லது மாவட்ட ஆட்சியருக்கு மனு செய்து பார்க்கலாம். அந்த மேல்முறையீட்டிலும் அவர்கள் அளக்கவில்லை என்றால் நேரடியாக கட்டணம் செலுத்தியதற்கான நகல் ரசீதா நகல் சலானையும் ஏற்கனவே முதல் முதல்ல சர்வேயர் கொடுத்த மனு, வட்டாட்சியர் கொடுத்த மனு, பின்னிட்டு மேல்முறையீடு செய்த கலெக்டர் கொடுத்த மனு செராக்ஸ் எல்லாம் வச்சு நீங்களாகவே நீங்கள் நுகர்வோர் நீதிமன்றத்திலே மனு செய்து எந்த கட்டணம் பெருசாலாம் கிடையாது. உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல், காலதாமதம், சேவை குறைபாட்டிற்கு லட்ச ரூபாய் வரையில் கூட இழப்பீடு பெற முடியும். இதற்கான வாய்ப்புகள் நுகர்வோர் நீதிமன்றத்தில் இருக்கிறது. இதே போல் நுகர்வோர் நீதிமன்றங்களில் நம்ம மெடிக்கலில் வாங்குகிற பில்லாக இருக்கட்டும், நகைக்கடையில் வாங்குகிற பில்லாக இருக்கட்டும், வேறு என்னென்ன பொருள் வாங்குகிறோமோ எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள்களுக்கான பில்லு நம்மகிட்ட இருந்தால் அந்த பில்லு வச்சுக்கிட்டு வச்சுக்கிற காலத்தில் அந்த வாங்கிய பொருளில் குறைபாடு இருந்தோ அல்லது உட்கொள்ளக்கூடிய பொருளாக இருந்தால், உணவுப் பொருளாக இருந்தால் அதனால் நமக்கு உடல் ரீதியான குறைபா குறைபாடுகளை ஏற்பட்டால் அந்த குறைபாடுகளுக்காகவும் நம்ம நுகர்வோர் நீதிமன்றம் போகலாம். அப்போ டேக்ஸு அப்படிங்கிறது என்ன, ஃபீஸ் அப்படிங்கிறது என்ன, ஆஃபர் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஃபர் அப்படின்னா நம்மளாக விரும்பி செய்கிறது. விரும்பி செஞ்சுட்டு கோயிலில் நம்ம முதல் முதல் மரியாதை கேட்க முடியாது. திருப்பதி கோயிலில் போய் நூறு கோடி ரூபாயை கொட்டிட்டு எனக்கு தான் பரிவட்டம் கட்டணும்னு கேட்க முடியாது. ஒரு கோயிலுக்கு நீங்களாக ஆஃபர் பண்ணிவிட்டு காணிக்கையை செலுத்திட்டு நான் இவ்வளோ தூரம் செலுத்தியிருக்கேன் எனக்கு முதல் மரியாதை கொடுங்கன்னு கேட்க முடியாது. டேக்ஸ் என்பது மத்திய மாநில அரசுகள் நிர்ணயித்த சட்டப்படியான டேக்ஸை நம்ம செலுத்திட்டு நம்ம எதுவும் கோர்ட்டுக்கு போக முடியாது. செலுத்தாமல் இருந்தால் தான் அவங்க நம்ம மேலே கேஸ் போடுவாங்க. ஆனால் அதில் ஹவுஸ் டேக்ஸு, அதே மாதிரி பர்டிகுலராக நம்ம குடிநீர் வரி, அந்த மாதிரியான வரிகள் இருந்தால் அந்த வரிகளை பொறுத்து நம்ம செலுத்தின பிறகு குடிநீர் முறையாக வரலைன்னு சொல்லி நம்ம கோரலாம். இபிசி இபிஆருக்கு மின்சார வாரியம் மின்கட்டணம் செலுத்துகிறோம். முப்பது நாளைக்கு மின்கட்டணம் செலுத்துகிற பொழுது முப்பது நாள் இபி சப்ளையில் பதினஞ்சு நாள் இல்லை அப்படின்னா, ஆனால் முப்பது நாளைக்கு அவங்க கரண்ட்டை கேட்டாங்கன்னா அந்த ரீடிங்கை கரெக்டாக நீங்கள் கால்குலேட் பண்ணி நான் முப்பது நாளைக்கு செலுத்தியிருக்கேன் ஆனால் பதினஞ்சு நாள் தான் ஓடிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரெக்கார்ட் படி கரெக்டாக இந்த டே பை டே ஃபோட்டோஸ் எடுத்து வச்சு பதினஞ்சு நாள் ஓடலை, பதினஞ்சு நாள் கரண்ட்டே வரல, ஆனால் முப்பது நாளைக்கு வாங்கியிருக்காங்கிறத நீங்கள் ரெக்கார்டு ரீதியாக ஆவணங்கள் சகிதமாக அந்த ஃபோட்டோஸ் காப்பியோட நீங்கள் நுகர்வோர் நீதிமன்றம் போய் அந்த இழப்பீட்டை கேட்கலாம். அது மாதிரி நான் ஒரு சர்வே செக்ஷனில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சர்வே பண்ணலை, பணம் கட்டிட்டு முப்பது நாள் தாண்டி அப்பீல் பண்ணியும் அவர் கட் அளந்து கொடுக்கல அப்படின்னா அதற்கு எதிராக நம்ம நுகர்வோர் நீதிமன்றம் போகலாம். ஒரு வாகனம் வாங்குகிறோம், அந்த வாகனத்தில் சொன்னபடி குறைபாட்டை சரி பண்ணி கொடுக்கலைன்னா அந்த பில்லு எல்லாம் ரிசிப்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம நுகர்வோர் நீதிமன்றம் போகலாம். ஒரு ஸ்டேஷனரி பொருள் வாங்குறீங்க, ஃபர்னிச்சர் பொருள் வாங்குறீங்க, மெடிக்கலில் வாங்குறீங்க, உணவு கடையில் வாங்குறீங்க, எதுவாக இருந்தாலும் பில்லு இருந்தால் நாம் அந்த சேவை குறைபாட்டிற்காக வக்கீல் வசதியெல்லாம் தேவையில்லை, வக்கீல்லாம் வைக்க வேண்டாம், எழுத படிக்க தெரியுங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்களே போய் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வாய்மொழியாக சொன்னால் கூட அங்கே ஒரு எழுத்தர் நம்முடைய புகாரை எழுதிக்கிட்டு வாங்கி நீங்களே நின்று வாதாடி நீங்கள் உங்களுக்கான இழப்பீட்டை லட்சக்கணக்கில் கூட பெற முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் சேவை குறைபாட்டிற்காக யாரும் காத்திருக்காமல் உடனடியாக நுகர்வோர் நீதிமன்றத்தை நாடி உங்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை பெறுவதற்கான விழிப்புணர்வை பெற வேண்டும் என்று சொல்லி வாய் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.